ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ பெயர்கள் கொடுக்குறவங்க 7 மணிக்கு முன்னாடியே வந்து கொடுத்துருங்க, சரிங்களா? ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்கள் பெயர்கள் கொடுக்கும்போது என்னால் எதுவும் செய்ய முடியாது. 7 மணிக்கு முன்னாடி வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின ப்ரொசீஜர் என்ன, இதுக்கு என்ன மாதிரி ஃபார்மாலிட்டிஸுங்கிறதுலாம் தெரியும். ஸோ புதுசாக வரவங்க உங்களுக்கு தெரியல, இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணும். அப்போ அதை பற்றின முழு விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி இன்றைக்கிலேருந்து தொடங்குதுங்க, இன்றைக்கி எந்த நேரம் தொடங்கி நாளைக்கு எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ராத்திரியும் நாளைக்கு ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஹாஃப் அன் ஹவர் காரியசித்தி நேரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரும். இது வந்து 2 நாள் வருது. இன்றைக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்கு டைம் இருக்குது, நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. அந்த அரை மணி நேரம் டைமிங்கை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. சனிக்கிழமை அதுமா நமக்கு பஞ்சமி வந்து தொடங்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். சனிக்கிழமை தொடங்கும் போது அந்த சனிக்கிழமை நம்ம வராகி அம்மன் எல்லாமே கேட்கும் போது வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட தடைகளையும் உடைச்சிருந்து நீங்கள் கேட்குற விஷயத்துக்கான ஒரு சொல்யூஷனை இந்த சனிக்கிழமை பஞ்சமிங்கிறது கண்டிப்பாக நமக்கு செஞ்சு கொடுக்குங்க. அதுவும் மெயினாக அந்த காரியசித்தி ஹாஃப் அன் ஹவர் அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம், எங்களுக்கு அசாம்லேருந்து சென்னைக்கு ஆவடி கொடுத்துருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. நான் நவமூலிகைக்கு பணம் கட்டின உடனேவே ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஆர்டர் வந்துருச்சு மேடம் சாயங்காலம். இருந்தாலும் அம்மா கொடுத்தது சந்தோஷமாக ஏற்றுக்குறோம் நாங்கள். அங்கே எந்த வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கணும்னு சொல்லி போகிற இடத்துல நல்லா சுமூகமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க சிஸ்டர் நீங்களும்.
நன்றி சகோதரி. வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட மாதிரி பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். பஞ்சமி வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து தொடங்குது. இன்றைக்கி 7ஆம் தேதி ஈவினிங் 5:37க்கு தொடங்கி 8ஆம் தேதி ராத்திரி 7:58க்கு வந்து உங்களுக்கு முடியுதுங்க, சரிங்களா? இதான் டைமிங்ஸ். இந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த டைமிங்கில் நமக்கு தேவையான ஒரு அரை மணி நேரம், அதாவது இன்றைக்கும் அந்த அரை மணி நேரம் இருக்குது, நாளைக்கும் அரை மணி நேரம் இருக்குது. காரியசித்தி அரை மணி நேரம்னு இதை சொல்லுவாங்க. சித்தர்கள் குறிப்பில் நான் சொன்ன மாதிரி வராகமூர்த்தி சித்தரை அவங்க குறிப்பிலிருந்து நிறைய காரியசித்தி குறிப்புகள்லாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது பல பேர்த்துக்கும் நன்மைகள் அடிச்சிருக்கு, பல பேர்த்துக்கு நிறைய பெனிஃபிட் கொடுத்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. பஞ்சமி அன்னைக்கு எப்போ வருதுங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த ஹாஃப் அன் ஹவர் டைமிங் வந்துட்டு எப்போ அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது செப்டம்பர் 7 இன்னைக்கு ராத்திரி 9:30 to 10 ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து காரியசித்தி நேரம் இருக்குது. இந்த காரியசித்தி நேரம்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டைம். சனிக்கிழமை பஞ்சமி வந்திருக்கு. சனிக்கிழமையில ஒரு இந்த அரை மணி நேரம் காரியசித்தி நேரம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் வராகியம்மன்ட்ட நீங்கள் பர்சனலாக ஏதாவது நீங்கள் கோரிக்கைகள் வைக்கிறீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் கேட்கும் போது அது அப்படியே கை மேலே பலன் கொடுத்த மாதிரி பழிச்சிருங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்பெஷல் வந்து இருக்குது இந்த காரியசித்தி நேரத்தில்.
இந்த அரை மணி நேரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு 8ஆம் தேதி சாயங்காலம் எப்போ அந்த அரை மணி நேரம் வருதுன்னா 6:30 to 7. அந்த அரை மணி நேரத்துலையும் நீங்கள் வராகி அம்மன்ட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக வைக்கலாம். இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தெரிந்த முறைகளை நீங்கள் செய்யறனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோவில் நான் சொல்கிற அந்த காரியசித்தி மெத்தட், சித்தர்கள் குறிப்பு வந்து சொல்கிற ஒரு ஒரு மெத்தடும் நீங்கள் செய்யும் போது அப்படியே வந்து கை கொடுக்கும். இப்போது நம்ம இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த முறைக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா எலுமிச்சம்பழம் வந்து வேணும். இந்த லெமன் வந்துட்டு எப்படி எடுக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். மொத்தம் 9 லெமன் வந்து நமக்கு வேணுங்க, சரிங்களா? இந்த 9 லெமனில் 5 லெமன் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பழுத்த பழமாக வந்து எடுத்துக்கோங்க. 9ல் 5 வந்து பழுத்த பழமாக கரையெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கணும். 4 வந்துட்டு உங்களுக்கு காயாக இருக்கணும், நல்ல காயாக இருக்கணும். இப்போ இந்த பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள், நல்ல க்ரீன் லெமனாக இருக்கணும், நல்ல காயாக இருக்கணும். இப்படி வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? மொத்தம் 9 லெமன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைக்கி அரை மணி நேரம் காரியசித்தி நேரம் வருது பார்த்தீங்களா? அந்த காரியசித்தி நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன நடக்கணுமோ அதை நல்லா மனசார வராகியன்கிட்ட வேண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை யாருக்காக வேண்டி நீங்கள் செய்கிறீங்களோ, நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக வேண்டி செய்யலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நினச்சி செய்யலாம், சரிங்களா? ஆனால் ஏதாவது ஒரு விஷயந்தான் ஃபஸ்ட்டு வைக்க முடியும். தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வேண்டுதல் இருக்குங்கும் போது நான் சொல்கிற முறையை தனித்தனியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த 5 எலுமிச்சம்பழங்கிறது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து, அந்த பழுத்த பழம் இருக்கு இல்லைங்களா, அது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமா சேர்ந்து வேண்டிட்டு ஒரு ஒருத்தரோட கோரிக்கையும் நல்லபடியாக சரியாகணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர், சரிங்களா, உங்கள் கையால் பச்சை நிற நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை நிற நூலால் எலுமிச்சம்பழம் மாலை கட்டி நீங்கள் வராகி அம்மனுக்கு போடணும். சிலை இருந்துச்சுன்னா சிலைக்கு போடுங்க, ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோக்கு போடுங்க. ரெண்டுமே இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மன் படத்தை வராகியாக நினச்சி பாவிச்சு அவங்களுக்கு அந்த மாலையை வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி பழுத்த பழத்தை மாலையாக கட்டி எல்லாருக்குமா வேண்டிட்டு வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் மாலையாக போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்து இந்த பச்சை எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த பச்சை எலுமிச்சம்பழம் 4 இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதாவது யாராவது ஒருத்தருக்கு செய்ய போகிறீங்கன்னா இந்த 4 எலுமிச்சம்பழமே அந்த ஒருத்தருக்கே தேவைப்படும். இப்போது நீங்கள் இந்த பச்சை எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லா காயாக இருக்கும், அதை எடுத்து கையில் வச்சுட்டு நல்லா வராகி அம்மன்ட்ட வேண்டிட்டு இதை எல்லாமே நீங்கள் அந்த ஹாஃப் அன் ஹவரில் செய்யணுங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி ராத்திரி வர ஹாஃப் அன் ஹவர், அப்படி இல்லைன்னா நாளைக்கு ராத்திரி வர அந்த ஹாஃப் அன் ஹவர், ஏதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இதை நீங்கள் செய்யணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த காயாக இருக்கிற அந்த எலுமிச்சங்கனியை எடுத்து நல்லா உங்கள் கையில் வச்சுட்டு என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை மனமுருகி வராகி அன்னைட்ட வேண்டிட்டு ஒரு நம்பர் காமிக்கிறேன். அந்த நம்பரை வந்து அந்த 4 எலுமிச்சம்பழத்துலையும் ஒன்றா சம்மந்தப்பட்டவங்க யாருக்கு வேண்டி செய்கிறீங்களோ அவங்களையே அவங்க கையால் எழுத வைங்க. இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது செய்ய போகிறீங்க, வெளியூரில் இருக்காங்கன்னா அவங்களுக்காக வேண்டிட்டு நீங்கள் எழுதுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் இப்போ நான் சொல்கிற நம்பரை வந்து எழுதி வைங்க. பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் பென் இருந்தால் கூட போதும், சரிங்களா? அந்த பெண்ணால் 571 இப்படி 4 எலுமிச்சம்பழத்துலையும், அதாவது எலுமிச்சங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை எலுமிச்சம்பழம் 4லையுமே இந்த நம்பரை எழுதி வைக்கணும். இப்படி எழுதி வச்சிட்டிங்கனாலே நல்லா மனமுருகி நீங்கள் அந்த காரியசித்தி நேரத்தில் கேட்குறது கன்ஃபார்மாக உங்களுக்கு நடக்கும். இந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் யாருக்கு வேண்டி எழுதுறீங்களோ அவங்க கையிலே வந்து இதை வச்சுக்க சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வேறு யாருக்கா வேண்டிங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யணும்னா, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பச்சை எலுமிச்சங்கனியை நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களே அந்த நம்பர் போட்டு அந்த காய் எலுமிச்சம்பழத்தை அதை எடுத்து உங்கள் தலையை, அதாவது நீங்கள் வேறு யாருக்காவது வேண்டியிருந்தீங்கன்னா நீங்கள் தலையை சுற்ற வேண்டியதில்லை. சம்மந்தப்பட்டவங்களே நீங்கள் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையை சுற்றணும். சரிங்களா? இந்த 4 எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து, அதாவது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே 3 3 சுற்று சுற்றி எடுத்து நீங்கள் தனியாக ஒரு கவரில் போட்டோ இல்லை தனியாக ஒரு துணியில் வச்சோ நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இது வந்து சம்மந்தப்பட்டவங்க கையில் இருக்கணும். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்களுக்காக வேண்டி செய்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் தலையை சுற்றக்கூடாது. சம்மந்தப்பட்டவங்க செஞ்சால் மட்டும்தான் தலையை சுற்றணும். அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? 4 எலுமிச்சம்பழத்தையும் இப்படி 3 3 வாட்டி சுற்றி ரெண்டு பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமுமே 3 3 வாட்டி தலையை சுற்றி சம்மந்தப்பட்டவங்க கையில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா, நீங்கள் அடுத்த நாள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு எலுமிச்சம்பழமாக வெளியில் கொண்டே போடணும். ராத்திரி நேரம் கொண்டே போடணுங்க. சரிங்களா? ராத்திரி ஏதாவது கடைக்கு போகிறீங்க, ஒரு 7-8 மணிக்கு போகிறீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. யாரும் இதை தாண்டக்கூடாது, யாரும் இதை மிதிக்கவும் கூடாது. அதனால் ஏதாவது முள்ளுச்செடிக்குள்ளேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ வந்து போட்டு விட்டுருங்க. டெய்லியும் 4 நாள் இரவு இதை செஞ்சதுக்கு அடுத்த நாள்லேருந்து. சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி செய்கிறீங்கன்னா நீங்கள் நாளைக்கு ராத்திரி ஒன்று போடுங்க, நாளான்னைக்கு ராத்திரி ஒன்று ராத்திரி, இப்படி ஒரு ஒரு நாள் ராத்திரியும் ஒரு ஒரு எலுமிச்சங்காயம் கொண்டே வெளியே போடணும். சரிங்களா? நாளைக்கு ராத்திரி நீங்கள் காரியசித்தி நேரம் செய்ய போகிறீங்கன்னா அடுத்த நாள்லேருந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். வெளியில் கொண்டு எலுமிச்சம்பழத்தை போடுறது. டெய்லியும் ஒரு எலுமிச்சங்காயை கொண்டு போய் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு வந்துடுங்க. அந்த 4 எலுமிச்சம்பழத்தில் 4வது நாள் நீங்கள் போடுறக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி நினச்சி என்ன கேட்டீங்களோ அது கன்ஃபார்மாக நடந்துடும். அதுக்கு ஏதாவது ஒரு விடைங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு டவுட் வரும். இப்போது சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தருக்கு இந்த 4 எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் செய்ய சொல்கிறீங்க. எங்கள் வீட்டில் 2-3 பேர் இருக்கோம், ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று செய்யணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னொரு 4 எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்கோங்க. காயாக வாங்கணும். சரிங்களா? பழுத்த பழமாக அது எல்லாத்துக்கும் வேண்டிட்டு ஒரு 5 எலுமிச்சம்பழத்தை சாமிக்கு மாலை போட்டாச்சு, அது போதும். மறுபடியும் நீங்கள் வேறு யாராவது வீட்டில் செய்யணும்னு நினைக்கிறவங்க 4 எலுமிச்சங்காய் காயாக வாங்கிக்கோங்க. பச்சை எலுமிச்சம்பழமாக வாங்கிட்டு இதே மாதிரி நம்பரை வந்து அதில் போட்டுட்டு இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த செஞ்ச மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தையும் இதே மாதிரி அம்மன் கிட்ட வேண்டிட்டு அந்த நம்பரை போட்டுட்டு டெய்லியும் ராத்திரி நீங்கள் இதை கொண்டு போய் வெளியே போடணும். தலையை சுத்த மறக்காதீங்க. இப்படி தனித்தனியாக அவங்கவுங்க செஞ்ச எலுமிச்சம்பழத்தை அவங்கவுங்க தனித்தனியாக வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணக்கூடாது. யாரும் யாரோடதும் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது. அதாவது வெளியூரில் இருக்காங்க, வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி செய்யலாம். அதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு செய்யுங்கன்னா ஒருத்தருக்கு செய்யுங்க.
இன்னும் 2 பேர் இருக்காங்க, அவங்களும் வெளியூரில் தான் இருக்காங்க, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணி எல்லா எலுமிச்சம்பழத்தையும் குழப்பிக்கக்கூடாது வச்சு அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து இது செய்யணும். அதே மாதிரி வராகி அன்னைக்கு நீங்கள் போட்ட அந்த எலுமிச்சம்பழம் மாலை அது காயறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயங்கிறது கிடச்சிரும். நல்லா காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து அதையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. சரிங்களா? இவ்வளவுதாங்க. இந்த விஷயத்தை கன்ஃபார்மாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த ஹாஃப் அன் ஹவரில் அந்த நம்பர் எழுதுறது இதெல்லாம் வந்து செய்யுங்க. ராத்திரி தூங்கும் போது தலையை சுற்றணும், அதையும் மறந்துடாதீங்க. அதற்கு அடுத்த நாள்லேருந்து அந்த 4 காயையும் ஒன்று ஒன்றா கொண்டு போய் வெளியே போடணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை வெளியே போடணும், மறந்துடாதீங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க அந்த விஷயம். கன்ஃபார்மாக வந்து செஞ்சு பாருங்கள். I think இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you so much.